அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி நீக்கம், எடப்பாடி நடவடிக்கை, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது அமைதியாக இருந்த அதிமுகவிற்குள் மீண்டும் புயலை கிளப்பி இருக்கிறது அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியின் பேச்சு. அந்த வகையில் முன்னாள் அமைச்சர் மாப்பா பாண்டியராஜன் அதிமுகவை காட்டி கொடுத்துவிட்டு ஓடியவர் என ராஜேந்திர பாலாஜி மிக கடுமையாக விமர்சித்து பேசியது பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேற்று சந்தித்து பேசியிருக்கிறார் மாப்பா பாண்டியராஜன். அதேபோல் ஜெயலலிதா இருந்தபோது அவருடைய குட்புக் பட்டியலில் இருந்த அமைச்சர்களில் ஒருவராக இருந்தவர் மாப்பா பாண்டியராஜன். தற்போது அவர் பாஜகவிற்கு அல்லது தமிழக வெற்றிக் கழகத்திற்கோ செல்லலாம் என கூறப்பட்டு வருகிறது. மேலும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நடிகர் விஜயகாந்தின் தேமுதிக கட்சியில் இருந்த மாப்பா பாண்டியராஜன் இரண்டாயிரத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணியில் இணைந்த போது விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு விஜயகாந்த் அதிமுக இடையே மோதல் வெடித்த நிலையில் ஒன்பது எம்எல்ஏக்கள் அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தனர். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற அவர் அமைச்சராக இருந்தார். ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து முதல் முறையாக வெளியேற்றப்பட்ட போது அவர் பக்கம் சென்ற ஒரே அமைச்சர் மாப்பா பாண்டியராஜன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அதிமுக கட்சியை இணைத்த போது எடப்பாடி பழனிசாமி பக்கம் சென்று அவர் மீண்டும் ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்ட போதும் எடப்பாடி பழனிசாமி தரப்பிலேயே இருந்து கொண்டார். இருந்த போதும் ஓபிஎஸ் தரப்பு ஆதரவாளர் என்ற முத்திரை பாண்டியராஜன் மீது இருக்கிறது. தொடர்ந்து ஆவடியில் போட்டியிட்ட அவர் தோல்வியடைந்த நிலையில் மீண்டும் விருதுநகர் அரசியலுக்கு செல்ல முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் தொலைக்காட்சி ஒன்றில் பேசிய மாப்பா பாண்டியராஜன் ராஜேந்திர பாலாஜி குறுநில மன்னர் போல செயல்படுகிறார் என பேசினார். இதனால் ராஜேந்திர பாலாஜிக்கும் மாப்பா பாண்டியராஜனுக்கும் இடையே மோதல் வெடித்தது. இந்த நிலையில்தான் தன்னை பற்றி பேசிய மாப்பா பாண்டியராஜனை விளாசி தள்ளியுள்ளார் ராஜேந்திர பாலாஜி. குறிப்பாக சிவகாசியில் நேற்று அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில் அதில் பேசிய கே டி ராஜேந்திர பாலாஜி, அதிமுகவை எதிர்க்கும் திமுகவுக்கு நான் குறுநில மன்னர்தான். எங்களை அழிக்க நினைப்பவர்களை பார்த்து கொண்டிருக்க நாங்கள் கோழை அல்ல. நீ ஏன் குறுக்கே வருகிறாய்? போகிற போக்கில் எட்டி தள்ளிவிட்டு சென்று விடுவேன். காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், பாரதிய ஜனதா, தேமுதிக கட்சியில் இருந்தவன் நீ, வெக்கமா இல்லையா? நீ வந்து என்னிடம் போட்டி போடுகிறாயா? மேலும் நீ யார்? சாதியை சொல்லி என்ன விரட்ட முடியாது. இந்த இயக்கத்தை காட்டி கொடுத்துவிட்டு ஓடியவன் நீ. நான் எதற்கும் பயப்பட மாட்டேன். எடப்பாடி பழனிசாமியின் கட்டளைகளை நிறைவேற்றுவேன். நீ ஜெயலலிதாவை அசிங்கமாக பேசிய வீடியோ ஆதாரம் என்னிடம் இருக்கு. அணிமாறி சென்றவர்களுக்கு சால்வை போடும்போது அதனை வேடிக்கை பார்க்க நான் என்ன கிறுக்கனா? தொலைச்சு புடுவேன். நீ ஆண்மகனாக இருந்தால் உன் கருத்தை விருதுநகரில் சொல்லி இருக்க வேண்டும். சென்னைக்கு ஓடிப்போய் கருத்து சொல்கிறாய். என்னை மீறி நீ விருதுநகரில் நீ என்ன செய்துவிட முடியும் என பேசியிருந்தார் ராஜேந்திர பாலாஜி.
மேலும் ஏற்கனவே ஜெயலலிதா இருந்தபோது தனக்கு இருந்த அங்கீகாரம் தற்போது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கும் போது கிடைக்கவில்லை என அதிருப்தியில் இருக்கிறார் மாப்பா பாண்டியராஜன். அதேபோல் செங்கோட்டையன் உள்ளிட்ட சில மூத்த அமைச்சர்களும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஒரு முன்னாள் அமைச்சரை மற்றொரு முன்னாள் அமைச்சர் ஒருமையில் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியின் பேச்சு குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து புகாராக கொடுத்திருக்கிறார் மாப்பா பாண்டியராஜன். இந்த சந்திப்பின் போது தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியதோடு ராஜேந்திர பாலாஜி பேசிய வீடியோவையும் போட்டு காட்டியதாக கூறப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் நேரில் பேசிக்கொள்ளலாம், தற்போது ஊடகங்களிடம் எதுவும் பேச வேண்டாம் என எடப்பாடி பழனிசாமி மாப்பா பாண்டியராஜனிடம் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அதிமுகவிற்குள் உட்கட்சி பூசலை உண்டாக்கும் வகையில் ராஜேந்திர பாலாஜியின் பேச்சு இருந்ததால் எடப்பாடி அவர் மீது நடவடிக்கை எடுக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. அநேகமாக அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான வேலைகளில் இறங்கியிருக்கிறார். அதே போல இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவரும் என்றும், மேலும் rajendra balaji மீது வழக்குகள் பதியப்பட்டுள்ளதால் அவர் எப்போது வேண்டுமானாலும் கைதாகலாம் என்ற சூழ்நிலையில் தற்போது அதிமுகவிலிருந்து அவரை நீக்கிவிடலாம் என்ற முடிவில் எடப்பாடி இருந்து வருவதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.